Welcome guys, நான் உங்கள் HARD WORK T N P S C தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, இன்றைக்கி திருக்குறளில் நம்ம யூனிட் சிக்ஸில் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி எத்தனாவது அதிகாரம் பார்க்க போகிறோன்னா பதினாலாவது அதிகாரம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய் நன்றி அறிதல். எல்லா அதிகாரத்துலேருந்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. எந்த அதிகா எந்த அதிகாரத்தையும் நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. கொஷின்ஸ் வந்து எல்லாமே ப்ரீவியஸாக ஈக்குவலாக டிவைடப் பண்ணி டிவைட் பண்ணி தான் கேட்குறாங்க. சரிங்களா? இந்த அதிகாரத்தில் தான் கேள்வி வரும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்மளால் அடித்து சொல்ல முடியாது. ஸோ எதில் வேணாலும் நம்ம கேள்வி கேட்கலாம். நம்ம என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய் நன்றி அறிதலில் நம்ம திருக்குறள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ திருக்குறள் பார்த்துட்டு அது கீழே ஏதாவது ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ஓகே, சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் நம்ம திருக்குறள் பார்க்கலாம். திருக்குறள் பாருங்க. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. சரிங்களா? தான் ஓர் உதவியும் செய்யாதிருந்தும் தனக்கு உதவி செய்த ஒருவருக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது. சரிங்களா? நீ மற்றவங்களுக்கு வந்து ஒரு ஒன்று கூட நீ ஹெல்ப் பண்ணல அப்படின்னா, மற்றவங்களுக்கு நீ எந்த ஹெல்ப்புமே பண்ணல அப்படின்னா, அவங்க உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த உலகையும் சரி, இந்த விண்ணுலகையும் சரி, இந்த மண்ணுலகையும் சரி கைமாறா கொடுத்தீங்கன்னா கூட உனக்கு வந்து எதுவுமே ஈடாகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த திருக்குறள் பாருங்க. அடுத்த திருக்குறள்ல காலத்தினால் செய்த நன்றி சிறிதனினும் நாளத்தின் மானப்பெரிது. சரிங்களா? உரிய காலத்தில் ஒருவர் செய்த உதவி, ஒரு ஒரு ஷார்ட் டைம்ல அவங்க உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அது ரொம்ப சின்னதா இருந்தாலும் அது வந்து இந்த உலகத்தை விட பெ மிக பெருசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? காலத்தினால் செய்த நன்றி சிறிதனினும் நாளத்தின் மான பெரிது. சரிங்களா? ஒரு சுச்சுவேஷனை நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அப்போ ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்க, அது அந்த ஹெல்ப் எப்படி இருக்கு, இந்த உலகத்தை விட மிக பெருசா இருக்கு. அதை தான் இந்த திருக்குறளை சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கி நன்மை கடலின் பெரிது. சரிங்களா? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்த்து ஹெல்ப் பண்றது இல்லை. சரிங்களா? அதான் சொல்றாங்க, இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவர் தமக்கு செய்த உதவியின் அன்புடமை ஆராய்ந்தால். அவங்க நமக்கு ஹெல்ப் பண்றாங்க, எந்த பயனுமே எதிர்பார்த்து ஹெல்ப் பண்ணல, நமக்கு ஹெல்ப் பண்றாங்க, அவங்களோட அவங்களோட உதவியோட அன்பை வந்து நம்ம ஆராய்ஞ்சோம் அப்படின்னா அது கடலை விட பெருசு. ஓகேங்களா? அது கடலை பெருசு. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா எதை விட பெருசுன்றதுதான் ஒவ்வொரு திருக்குறள். ஃபர்ஸ்ட் உலகத்தை விட பெருசு, கடலை விட பெருசு. சரிங்களா? ஒவ்வொரு கடல் கூட உலகத்தை கூட நம்மளை வந்து கம்பேர் பண்ணி சொல்றாங்க, அவங்களோட செய்த உதவியை வந்து கம்பேர் பண்ணி சொல்றாங்க. அடுத்தது பாருங்க. திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய் கொள்வார் பயன் தெரிவார். சரிங்களா? ஒருவர் திணையளவாகிய உதவி செய்த போதிலும் கம்மியா உதவி செஞ்சாங்கன்னா அதன் பயன் தெரிந்தவர்கள் அதனையே பனையளவாக போற்றுவர். சரிங்களா? சின்னதாக உதவி செஞ்சீங்கனாலும் அதை பெருசாக வந்து சொல்கிறாங்க. அதை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. சரிங்களா? ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உதவியை மறக்கக்கூடாது. சரிங்களா? அவர் செய்த தீமையை ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உதவியை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. ஒருத்தவங்க நம்மளுக்கு கெட்டது பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து மறந்துடணும். ரெண்டை சொல்கிறாங்க இந்த திருக்குறளை. சரிங்களா? ஹெல்ப் பண்ணுறவங்கள மறக்கக்கூடாது, நமக்கு தீங்கு பண்ணுறவங்கள உடனே வந்து நம்ம மறந்துடணும் அப்படின்றாங்க. சரிங்களா? அடுத்த திருக்குறள் பாருங்க, என் நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்றான் மகற்கு. சரிங்களா? எந்த ஒரு அறத்தை அழித்தவருக்கும் தப்பி பிழைக்க வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? நீ அறத்தை அழிச்சினா கூட ஒரு நல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா உனக்கு தப்பி பிழைக்க வாய்ப்பு இருக்கும். ஆனா ஒரு செய்த உதவி நீ கண்டிப்பா மறந்துட்ட அப்படின்னா உனக்கு வந்து உய்வே இல்லை அப்படின்றாங்க. ஓகேவா? அடுத்த பாருங்க, திருக்குறளுக்கு நிறைய பேர் நிறைய உரை சொல்லியிருப்பாங்க. நம்ம இது மட்டும் பார்த்துக்கலாம், ஒரு ஒரு மீனிங் மட்டும் பார்க்கலாம். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அறி. சரிங்களா? தான் நீங்க வந்து எதுவுமே செய்யலைனாலோ மற்றவங்க நமக்கு ஹெல்ப் பண்றாங்கல்ல, அப்ப இந்த உலகமும் வானுலகமும் வந்து கொடுத்தாலும் ஈடாக முடியாது. நம்ம போன திருக்குறளே நம்ம பார்த்தோம். அடுத்தது பாருங்க, காலத்தினால் செய்த நன்றை சிறிதெனினும் நாளத்தின் மானப்பெரிது. உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவுல ரொம்ப சின்னதா இருந்தாலும் அது வந்து இந்த உலகத்தை விட ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அப்ப நம்ம கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க, நாளத்தின் மான பெரிது என்ன அப்படின்னா தக்க காலத்துல செய்யக்கூடிய உதவி தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா நாணத்தில் மான பெரிது. What action is greater than the world itself அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம், அந்த டைம் குறிப்பிட்ட டைம்ல நமக்கு அப்போ ஹெல்ப் தேவைப்படுதுன்னா அப்போ ஹெல்ப் பண்றாங்க இல்லையா, அதை தான் வந்து சொல்றாங்க. அடுத்து பாருங்க, காலத்தினால் செய்த நன்றே வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தை விட பெருசு அப்படின்றாரு. உலகத்தை விட பெருசு. இங்க என்ன சொல்றாரு? To what does Valluvar denote the timely benefit rendered rendered in Kural காலத்தில் காலத்தினால் செய்த நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பயன்தூக்கார் செய்த உதவி நைன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. சரிங்களா? ஒருத்தவங்க அடுத்தது நீ பயன் கருதாது வந்து ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட நன்மையை வந்து ஆராய்ஞ்சிங்கன்னா இந்த கடலை விட ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய் கொள்வர் பயன் தெரிவர். சரிங்களா? உதவியோட பயனை தெரிஞ்சவங்க திணையளவே ஒருவன் நன்மை செய்தாலும் அதனை பனையளவாகவே உள்ளம் கொண்டு போற்றுவர். ஓகேங்களா? பனையள பனையளவாகவே உள்ளம் கொண்டு போற்றுவர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க, எதனை பனையளவு நன்றியாக கொள்வர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திணை அளவு செய்த நன்றி. திணை அளவு செய்த நன்றி தான் என்ன சொல்றாரு. ஓகேங்களா?
திணையளவு நன்றியை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா பனையளவு நன்றியாக கொள்வார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்த திருக்குறள் பாருங்க. உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. சரிங்களா? உதவியானது அதன் அளவே எல்லையாக உடையதன்று. நீ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றனா இவ்வளவுதான் ஹெல்ப் பண்ணணும்னு கிடையாது. சரிங்களா? அது உதவி செய்யப்பட்டவரின் பண்பையே தனக்கு அளவை அளவாக உடையதாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய் துப்பாயார் நட்பு. சரிங்களா? மனமாசு இல்லாதவரின் நட்பினை ஒருபோதும் மறக்கலாகாது. ஓகேங்களா? மனசுக்குள்ள எதுவுமே வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட நட்பை நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாது. துன்ப காலத்துல உறுதுணையாக உதவியாரின் நட்பையும் விடலாகாது. கஷ்டப்படுற நேரத்துல உனக்கு கூட இருக்கவங்கள நட்பையும் நீங்க வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாருங்க. ஏழ்மையும் எழுபிறப்பும் உள்ளுவர் தன்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. சரிங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தம்முடைய துன்பத்தை ஒழித்தவரின் நட்பினை ஏழ் பிறப்பினும் மறவாது நினைத்து போற்றுவர் நன்றியுடையோர். சரிங்க? நமக்கு கஷ்டம் வரும்போது நம்மளோட கஷ்டத்தை யார் ஒரு பணம் கொடுத்தோ இல்லை எப்படியோ வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ஏழு பிறப்பானாலும் நம்ம வந்து அவங்கள மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை மீனிங் வந்து சொல்றாங்க. சரிங்களா? அதான் கேட்குறாங்க, those who have helped you in distress. ஓகேங்களா? நீங்க டிஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது யார் வந்து ஹெல்ப் பண்ணாங்க? What kind of friendship Thiruvalluvar mention here அப்படின்னு பார்த்தீங்கன்னா friendship of a person who helped you in your troubles. நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது யார் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்பு கூட இருக்கவங்க தான். சரிங்களா? அதான் விழுமம் துடைத்தவர் நட்பு என வள்ளுவர் எத்தகைய நட்பை வந்து சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பம் நீக்கிய நல்லோர் நட்பை தான் வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு. சரிங்களா? அடுத்த திருக்குறள் பாருங்க. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. சரிங்களா? ஒருத்தவங்க ஏதாவது நமக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அந்த நட்பை கண்டிப்பா மறக்கிறது நல்ல பண்பாகாது. சரிங்களா? அவங்க ஏதாவது நமக்கு தீமை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை நம்ம அப்பயே மறந்துடணும். ஓகேவா? அதுதான் இதுல நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்க. கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். சரிங்களா? ஒருவர் நம்மை கொன்னார் போன்றதொரு துன்பத்தை செய்தாலும், ஒருத்தவங்க நம்ம சாவடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு துன்பத்தை செஞ்சாலும் அவர் முன்னாடி செஞ்ச நன்மையை ஒண்ணு நினைச்சாலும் அந்த துன்பம் வந்து கெட் கெட்டு போயிரும் அப்படின்றாங்க. அந்த துன்பமே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாருங்க. என் நன்றி கொன்றவருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. சரிங்களா? எந்த நன்மை அளித்தவருக்கும் தப்புவதற்கு வந்து கண்டிப்பா வழி இருக்கும். ஒருவர் செய்த உதவியா மறந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வழியே இருக்காது அப்படின்றாங்க. ஒருவர் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஒருவர் செய்த உதவி வந்து நம்ம கண்டிப்பா மறக்கக்கூடாது. இப்ப நம்ம திருக்குறள் பார்த்தோம். ரொம்பவே இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். செய் நன்றி அறிதல்ல திருக்குறள் பார்த்தோம். ஓகேங்களா? திருக்குறள் கீழே கொஸ்டின்ஸ் பார்த்தோம். Thank you guys, thanks for வாட்சிங்.